சார், புரட்சித் தலைவர் mgr கூட்டங்களை நான் போயிருக்கிறேன், கூடவே போயிருக்கிறேன், பார்த்துருக்கேன். அதுக்கு ஈக்குவலாக இன்னைக்கு எடப்பாடியாருடைய ஒவ்வொரு ஏரியாலையும் ஜனங்க வந்து தானாக வர்றாங்க சார். இவங்க வந்து காசு கொடுத்து இட்டுன்னு வரல, ஜனங்க தானாக வர்றாங்க. தானாக வர்றத கண்கூட எல்லா வீடியோலேருந்து உங்கள் சேனல் மூலியமாக கூட நான் பார்க்குறேன். நான் எல்லா நியூஸில் பார்க்குறேன். ஆச்சரியமாக இருக்குது. இதனாலேயே சில பேருக்கு ஜுரம் வந்துச்சு சார். அதனால தான் ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவர் வந்து உண்மையை பேசுகிறார், மக்கள்கிட்ட உண்மையை சொல்கிறார். அதனால ஜனங்க அத்தனை பேரும் ஏற்றுக்கிட்டாங்க.
நீங்கள் அப்படி சொல்கிறீங்க, ஆனால் வந்து காசு கொடுத்து தான் கூப்பிட்றாங்க அப்படிங்கிறத சில தொலைக்காட்சிகள் வந்து வீடியோவாகவே ஒளிபரப்பு பண்ணுறாங்க.
ஆமாம் சார்,
தானாக சேர்ந்த கூட்டம்லாம் கிடையாது எடப்பாடிக்கு, முழுக்க முழுக்க காசு கொடுத்து தான் கூப்பிட்றாங்க.
தப்பு சார் அது. அந்த மாதிரி சொல்கிற ஊடகங்கள் எல்லாமே இவங்க செட் பண்ணி பேசுறது இது. அந்த மாதிரி கிடையாது, உணர்வோடு வர்றாங்க.